Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சூனா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதை விட இப்போ வந்து நல்ல ஒரு டாப்ஸ், எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர் இன்ஸ்டா, யூடியூப், ஷேர்சாட் எல்லாத்துலேயுமே நம்ம கொடுத்துருந்தோம். அதுக்கு பயங்கர பயங்கர சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஏன்னா இந்த ஆஃபர் வந்து ஆடி முப்பது வரைக்கும் நம்ம இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய கஸ்டமர் வந்து அக்கா கலெக்ஷன்ஸ் உண்மையாகவே எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபான்னு உண்மையாக நம்பவே முடியாத அளவுக்கு தான். அதுலேயும் இந்த காலேஜ் ஓப்பனிங் டைம்ங்கிறனால நல்ல காலேஜ் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு யூஸாக தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree offers collections தான். ஏன்னா டாப்ஸாக ஆஃபர் கொடுத்தா எப்படி? நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, அக்கா ஜாயின்ட் சாரியில் ஒரு ஆஃபர் அப்படின்னு. அதனால இந்த ஆடிக்கே ஜாயின்ட் சாரி ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் saree, single top கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் கூகுள் பே இல்லாட்டி ஃபோன்பே பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். டூ டேஸில் கிடச்சிடும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer saree, joint saree collections தான். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections collections தான். அதுலேயும் ஆஃபர் ப்ரைஸ் கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ம், அந்த பிராசோ பேட்டர்ன் ஹரிசாண்டல் லைன்ஸில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டின் சேல் பண்ண saree. நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் ஷிபோரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாண்டல் வித் க்ரீன். நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பிங்க் வித் கிரீன். இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன்ல நல்ல ஒரு டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் வித் ப்ளூ. இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. நல்ல ஒரு மெரூன், நல்ல ஒரு லக்ஷ்மிபதி பேட்டர்ன்ல அந்த கலர் பார்த்தீங்களா? பார்க்குறப்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. பிளைன் சாரி. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூ பிளைன் சாரி. அந்த மெட்டீரியலே செமையா இருக்கு. லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ. அதில் வந்து டெம்பிள் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். டூபியான் சில்க் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன் வித் சாண்டல்.
ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு வித் பர்பிள், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். இந்த டெம்பிள் டிசைனுக்கு எப்போவுமே நம்ம ஷாப்பில் தனி ஒரு டிமாண்ட் தான். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் லெமன் எல்லோ. இந்த லக்ஷ்மிபதி பிராண்டில் ஃபுல்லாக பிளைன் சாரி. ஏன்னா இந்த பார்டர் பர்பஸ்க்காக இந்த மாதிரி மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான சாண்டல் வித் பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பிராசோ பேட்டர்னில் செக்குடில் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் வித் ப்ளூ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பிராசோ பேட்டர்ன், இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான எல்லோ வித் மெரூன், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு செல்ஃப் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரே வித் பிளாக், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட். அழகான ஆரஞ்சு வித் மெரூன், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பீகாக் கிரீன் வித் ப்ளூ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான மெரூன் வித் சாண்டல், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். ஃப்ளாரல் பேட்டர்ன், இதோட price two hundred only. Light green bottle green, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ப்ளூ டார்க் ப்ளூ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன்ல பிராசோ டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், பார்டர்ல செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப், அந்த மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. கலருமே பயங்கர அப்பீலிங். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, அதில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப கான்ட்ராஸ்டாக பார்டர் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லீஃப் கிரீன், அதுலேயும் நல்ல ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூல நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல பாந்தினி வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான லைட் பிங்க் மெரூன், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் நாலஞ்சு கலர் கிட்ட வந்தது. ஒரு கலர் இல்லைன்னா இன்னொரு கலர் அழகாக ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன்னா எல்லா கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரே, அதில் அந்த ஜிமிக்கி பேட்டர்ன் டிசைன் வரப்போ ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் ஆரஞ்சு காம்பினேஷன் செம. பிராசோல செக்குடு வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரேல காப்பர் ஜரி பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரேல நல்ல ஒரு செம்மன் கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் கிரீன்ல ப்ளூ பார்டர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான கிரே வித் பிங்க் காம்பினேஷன் செம. இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ, எல்லோல பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். ஆல் ஓவர் டிசைன், இதோட ப்ரைஸ் டூ ஹண்ட்ரட் ஒன்லி.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆடி முப்பது வரைக்கும் நம்ம ஷாப்பில் வந்து ஆஃபர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆஸ் யூஸ்வல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.